தனுசு ராசி நேயர்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அதன் பிறகு இருபது வருடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், ஆறு வருடம் உத்திராட நட்சத்திரம், இது ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு அனுஜென்ம நட்சத்திரம், திருஜென்ம நட்சத்திரம் என்று மாறிக்கொண்டே வரும். சந்திரன் இந்த மூல நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் என்று சுற்றி கொண்டே இருப்பார். சந்திரன் ஒரு நிலையில் இல்லை. ஆதலால் நீங்கள் பிறக்கும்போது உள்ள மூல நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் பொதுவான பலன்களை ஆராய்வது எந்த வகையில் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். உங்களுக்கு இந்த இந்த ராசியில் சந்திரன் கடந்து வரும்போது முப்பத்தி மூணு வருடம். அதே சந்திரன் திருவோண நட்சத்திரத்திற்கு வரும்போது உங்களுக்கு சந்திர தசை நடக்கும் அல்லவா? அப்ப நாற்பத்தி மூணு வருடம் ஆகி போகும் அல்லவா? அப்ப முப்பத்தி மூணு வயதிலிருந்து நாற்பத்தி மூணு வயது வரைக்கும் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் தானே வேலை செய்யும். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நன்று விழிப்புணர்வோடு யோசித்து பாருங்கள். உங்களுக்கு மூல நட்சத்திரம் ஏழு வயது வயது தான் நடக்கும். ஆதலால் பிறக்கும் போதுள்ள நட்சத்திரத்தை வைத்து பலன் பார்க்கக்கூடாது. பலன் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், நீங்கள் இப்பொழுது மேச லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த மேச லக்னத்தில் நீங்கள் இருந்தால் இந்த தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள். இப்ப லக்னத்திற்கு இது ஒன்பதாம் வீடு ராசியாக அமையும். இப்பொழுது இந்த லக்னத்திலிருந்து இரண்டாம் வீடு, இது பணம், பொன், பொருள் கொடுக்கும் வீடு. மூன்றாம் வீடு இது உங்களுக்கு ஒப்பந்தம், கையெழுத்து, விளம்பரம், இந்த மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த மூன்றாம் பாவம் கூர்மையான அறிவு எல்லாவற்றையும் தருவது இந்த மூன்றாம் பாவம். நான்காம் பாவம் என்பது சொத்து, வீடு, நிலம், வாகனம் எல்லாம் இந்த நான்காம் வீடு தான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் இது குழந்தை பாக்கியம், இது வேலை வாய்ப்பு, இது மனைவி, இது உங்களுக்கு துன்புறுத்தும் வீடு. இந்த வீடு ஒன்பதாம் வீடு உயர்கல்வி, இது சுயதொழில் செய்யும் வீடு, இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆசையும் நிறைவேற்றும் வீடு, இது மூலாதாரம் செய்யும் வீடு. இப்படி ஒவ்வொரு வீடும் உங்களுக்கு லக்னத்திலிருந்து தான் வேலை செய்கிறதே தவிர நீங்கள் பிறந்த தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரம் எப்படி வேலை செய்யும்? தயவு செய்து இது புரிந்து கொண்டு நட்சத்திரம் என்ன வேலை செய்யும் என்ற கான்செப்டை விட்டுவிட்டு உங்களுக்கு இப்போது என்ன திசை நடக்கிறது, அந்த திசை என்ன செய்யும் என்பதை தெளிவாக நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர், நாள், மாதம், வருடம் சரியாக கணினியில் கணித்து உங்களுக்கு எந்த லக்னம் அமைகிறது, அது எந்த புள்ளி, அதிலிருந்து நீங்கள் பிறங்கும் போது உள்ள நட்சத்திரம் எது, அந்த திசை முடிந்து இப்பொழுது எந்த திசை நடக்கிறது, அப்போ அந்த திசை உங்களுக்கு என்ன செய்யும், அந்த திசையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், அந்த திசையில் உங்களுக்கு மனைவி வாய் எப்படி வாய்க்கும், அந்த திசையில் நீங்கள் எப்படி ஆரோக்கியமாக இருப்பீர்கள், அந்த திசையில் உங்களுக்கு நன்மை என்ன, தீமை என்ன, எது கிடைக்கும் எது கிடைக்காது என்பதை ஆராய்ந்து சொல்லவே நாங்கள் இதற்கு கேபி அஸ்ட்ராலஜி என்ற முறையில் குருநாதர் அவர்கள் எங்களுக்கு கற்பித்துக் கொடுத்திருக்கின்றார்.